நம்ம மனோ கார்ஸ்ல பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு இனோவா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மதுரை நம்பருங்க, ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்குதுங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். வண்டியோட பம்பர் பாருங்க, நல்லா ஜம்முன்னு போட்டு வச்சிருக்காங்க. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபாக் லேம்புமே போட்டிருக்காங்க. வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பாருங்க, சொன்ன மாதிரியே மதுரை நம்பருங்க. வண்டி பாத்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, 5252 நம்பருக்காகவே நிறைய பேர் தேடுவாங்க ஃபேன்சி நம்பரு. வண்டி சூப்பரா இருக்குதுங்க. வாங்க வண்டி ஃபுல்லா பாருங்க. வண்டியில 4 வீலுக்குமே பாத்தீங்கன்னா கஸ்டமர் எக்ஸ்ட்ரா அலாய் வீல் மாட்டிருக்காங்க. நீங்க அலாய் வீல் வாங்கி தனியா தேடணும்னு அவசியமே இல்லை, நம்மளே போட்டு வச்சிருக்காங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. வண்டியோட இன்டீரியர்ல பாருங்க, உங்களுக்கு 4 டோருமே பவர் விண்டோ வந்துருங்க. அது போக பாத்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் வந்துருங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துட்டீங்கன்னா நல்ல லெதர் சீட் போட்டு வண்டி பக்காவா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில எந்த ஸ்கிராட்சுமே இல்லை. இன்டீரியர் பாருங்க, நல்ல கிளீனா இருக்கு பாருங்க. கிலோமீட்டர் 1,80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. வண்டி நல்ல ஜென்யூன் கிலோமீட்டர் தாங்க. வண்டியில ஏசி பாத்தீங்கன்னா பயங்கர கூலிங்கா இருக்குங்க. ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் வச்சாலே நல்ல கூலிங் வரும். மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசியுமே வந்துருங்க. வண்டியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு customer extra light ambient light போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்கு. நீங்க எடுத்த எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. வண்டி எடுத்தா டீசல் அடிச்சு ஓட்ட வேண்டியது உங்க வேலை. பின்னாடி சீட்டுமே அப்படியே பார்த்துடலாம். சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா பின்னாடி சீட்லயுமே உங்களுக்கு ஒரு அழுக்கும் கூட இருக்காது. சீட்டெல்லாம் அவ்வளோ வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு சீட்ல இந்த மாதிரி இருக்குங்க. வண்டியோட அப்பல்சரி மேலே பாருங்க, மேலேயும் கூடமே உங்களுக்கு நல்லா கிளீனா இருக்கும் பாருங்க. வண்டி பழைய வண்டி மாதிரியே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு கஸ்டமர் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இனோவோட குரோமு எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குதுங்க. வண்டியோட நம்பர் பாருங்க, ஹைலைட்டா இருக்குங்க. 2.5 G தாங்க. ஆனால் கஸ்டமர் we கிடைச்சனால we மாட்டியிருக்காரு. ஆனால் விக்கு தகுந்த எல்லா அலாய் வீலு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அவர் மாட்டிட்டாருங்க. அதனால உங்களுக்கு வி மாதிரி தான் இருக்கும் வண்டி. பேக் வைப்பர்லேருந்து எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா குரோம் ஃபினிஷ்ல ஒரு பேடு மாட்டியிருக்காங்க டீசல் டேங்குக்கு. அது ரொம்ப அழகா இருக்குங்க. வண்டி பாடி லைனு எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாம பக்கா தெளிவா இருக்குதுங்க. தங்க மாட்டு அப்படியே கோல்டன் கலர்ல மின்னுதுங்க. வண்டியில அப்படியே 4 டயருமே பாருங்க, 4 டயருக்கு அலாய் வீல் போட்டு 4 டயருமே 80% கண்டிஷன்ல இருக்குதுங்க. நீங்க டயர் மாத்தணும் அது இதுன்னு எதுவுமே பண்ண வேண்டாம். வண்டி டோர் ஆகட்டும், உங்களுக்கு அந்த டீசல் டேங்க் ஆகட்டும் எல்லாமே குரோம் ஃபினிஷிங் போட்டு சூப்பரா வச்சிருக்காங்க. உங்களுக்கு சைட் லைட்லயுமே பாத்தீங்கன்னா அந்த குரோமே இன்னும் நல்லா இருக்கு. பெயிண்ட் இன்னும் ஃபேட் ஆகாம பளிச்சுன்னு இருக்குதுங்க வண்டி. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை, அப்படியே எடுத்து ஓட்டுறதாங்க வேலை. வண்டி பார்த்தாலே லுக்கே பாருங்க, என்ன லுக்கா இருக்குன்னு பாருங்க.
ஸோ இந்த வண்டி நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, 2028 வரைக்குமே பேப்பர் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு 6 மாசம் கரண்ட்ல இருக்குதுங்க. இந்த வண்டி AC, engine, clutch, suspension, A to Z எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கு. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித வேலையுமே இல்லைங்க. நீங்க டீசல் அடிச்சு ஓட்டுறது மட்டும் தான் உங்க வேலை. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5,98,000 ரூபா கோட் பண்றாங்க. நேரில் வாங்க, ரெடி கேஷோட வந்தீங்கன்னா பெஸ்ட்டாக எடுத்து கொடுக்குறேங்க. வண்டி பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம மனோ கார்ஸ்ல தான் வண்டி இருக்கு. கோயம்புத்தூர் சோமனூர். மேலே என்னோட ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணிட்டு வந்து பாத்துக்கலாங்க. ஸோ இதே மாதிரியே 7 சீட்டு லோ பட்ஜெட்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் வண்டி தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கிட்ட இன்னும் நிறைய 7 சீட் வரப்போகுதுங்க. எல்லாமே லோ பட்ஜெட்ல தான் வரப்போகுது. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு அப்டேட் வருங்க. அப்பதான் நீங்க இந்த மாதிரி வண்டி அழகா நீங்க எடுத்து ஓட்ட முடியும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.